இது ஆப்பிரிக்காவோட கேஜிஎஃப்னு சொல்லலாம். கேஜிஎஃப்னா உடனே நீங்கள் சினிமாவை நினச்சிக்காதீங்க. அந்த சினிமாவில் வர கோலார் கோல்டு ஃபீல்டை தான் நம்ம ரெஃபர் பண்ணுறோம். உலகத்தோட மிகப்பெரிய தங்கச் சுரங்கமான இது சவுத் ஆப்பிரிக்காவில் எம்பனிங்கிற இடத்துல இருக்குது. இதனோட ஆழமே நாலு கிலோமீட்டர் இருக்கும். சுரங்கத்தோட அடிமட்டத்தில் பயங்கர ஹாட்டாக இருக்கும். முட்டையை ஈஸியாக வேக வச்சு சாப்பிட்ற அளவுக்கு நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸ் இங்கே இருக்கும். உலகத்தோட மொத்த தங்கத்தில் சுமார் பதினாறு சதவீதம் இங்கிருந்து தான் தோண்டி எடுக்கிறாங்க. அதாவது சுமார் எட்டாயிரம் கிலோ தங்கம் இந்த தங்க சுரங்கத்திலிருந்து எடுக்கிறாங்க. இதற்காக சுமார் ஐயாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் பாறைகள் தோண்டி எடுக்கப்படுகின்றன. கேஜிஎஃப்னு சொல்லப்படுற கோலார் தங்க வயல் கர்நாடகாவில் இருக்கிற இந்த தங்கச் சுரங்கம் உலகத்திலே மிக ஆழமானது. கிட்டத்தட்ட ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து இந்த சுரங்கத்தோட வரலாற்று பதிவு இருந்தாலும் இரண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த சுரங்கத்தோட தோண்டுதல் பணி அதிக நிதி செலவை காரணம் காட்டி நிறுத்திட்டாங்க. இருந்தாலும் மீண்டும் எப்ப வேணா துவங்கப்படலான்ற எதிர்பார்ப்புலையும் வரலாற்று முக்கியத்துவம் பெற்ற சுற்றுலா தலமா இருக்கிறதுனாலையும் இந்த KGF தொடர்ந்து பிரபலமாவே இருந்துட்டு வருது. இந்த KGF எனப்படும் கோலார் தங்க வயலை பற்றி இன்னொரு வீடியோவில் விரிவா பார்க்கலாம். நன்றி.